குதிச்சா கல்லா மாறிடுவீங்களா? உலகின் விசித்திரமான ஏரியின் பயங்கர ரகசியத்தை பற்றி பார்க்கலாமா? வாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா, கிரேக்க புராணங்களில் மெடுசான்னு ஒரு அரக்கியை பற்றி கேட்டிருப்பீங்க. பாம்புகள் தலையில் முடியாக இருக்க அவளை வந்து பார்க்குறவங்க வந்து எல்லா கல்லாக மாறிடுவாங்களாம். இது வந்து வெறும் கதைதான்னு நினைச்சிட்டீங்களா? ஆனால் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா தான் தான்சனியாவில் வந்து நேட்டான் அப்படின்ற ஒரு ஏரி வந்து இருக்கிறதா. அந்த ஏரியில் விழுற உயிரினங்கள் கல் மாதிரி ஆகிடுமாம். வாங்க, அந்த ஏரி ஏன் இவ்வளவு ஆபத்தானது, அதில் குதிச்சா நிஜமாவே கல்லா மாறிடுவோமா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா, நேட்ரான் ஏரி வந்து சாக்கடல் மாதிரி தாங்க. இதில் வந்து சேர்ற தண்ணீர் வெளியேற வந்து வழியே கிடையாது. அதனால் பாலைவன பகுதியில் இருந்து வர்ற உப்பு தண்ணீர் எல்லாம் வந்து இதுக்குள்ளே வந்து தங்கி உப்போட அடர்த்தி ரொம்ப அதிகமாகிட்டு, இதை விட பெரிய ஆபத்து என்னன்னு சொன்னால், இந்த ஏரிக்கு பக்கத்தில் வந்து ஓல்டோயின்யோ லெங்காய் அப்படின்னு ஒரு ஏரி இருக்கிறது. அது சாதாரண எரிமலை இல்லைங்க. அதில் இருந்து வார லாவா ரொம்ப விசித்திரமானது. அதாவது நேட்ரோ கார்போனைட் அல்லது சுருக்கமாக நேட்ரான் என்று சொல்லப்படுகிற இந்த லாவாவில் வந்து சோடியம், பொட்டாசியம் கார்பனேட்டுகள் அதிகமாக இருக்கிறது. இந்த நேட்ரான் ஏரி தண்ணியோட கலக்கும் போது தான் அந்த தண்ணீரை பயங்கரமான காரத்தன்மை உள்ளதாக மாற்றிடுது. அதோடு வந்து பிஹெச் அளவு வந்து 10.5 இருக்குமா. இதை வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அமோனியாவோட அளவுக்கு சமமாக. சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னா, இதில் இருக்கிற சோடியம் கார்பனேட், சோடியம் பைகார்பனேட் மற்றது கலவை தான் வந்து எகிப்தியர்கள் உடல்களை வந்து மம்மியாக பதப்படுத்த பயன்படுத்தினாங்களாம். அதனால் தான் இந்த ஏரி தண்ணீரே ஒரு பிரமாதமான வந்து ப்ரெசர்வேட்டிவ் மாதிரி வந்து செயல்படுது. இந்த ஏரியோட ஆபத்தை உணராமல் அதில் வந்து விழுற பறவைகள், சின்ன விலங்குகள் எல்லாம் தப்பிக்க முடியாமல் இறந்துட்டோம். அதோட உடல்கள் அழுகி போகுதாம். மாறாக வந்து அந்த உறுப்பு மற்றது காரத்தன்மையால் உடல் அப்படியே வந்து கெட்டிப்பட்டு வந்து கல் மாதிரி வந்து ஒரு ஓட்டுக்குள்ளே வந்து பதப்படுத்தப்பட்டிருக்கிறதா. 2013 கூட நிக் பிராண்ட் அப்படின்ற ஒரு போட்டோகிராஃபர் காய்ந்து போன ஏரிக்கரையில் இப்படி கல் மாதிரியான நிறைய பறவைகளையும் விலங்குகளையும் கண்டுபிடிச்சு படம் எடுத்தார். ஏரியோட பரப்பு வந்து கண்ணாடி மாதிரி பிரதிபலிக்கிறதால தான் பறவைகள் வந்து குழம்பி போய் அதுக்குள்ளே வந்து விழுந்திருக்கலாம்னு அவர் நினைக்கிறாராம். ஏரியோட தண்ணீர் வந்து சில சமயம் 60 டிகிரி செல்சியஸ் வரை வந்து சூடாக இருக்குமா. இது வந்து 5 செகண்டில் நம்ம தோலை வந்து பயங்கரமான தீக்காயங்களை ஏற்படுத்திடும். அந்த உப்பு காரத்தன்மை நம்மளுடைய கண்களையும் உடம்புல இருக்கக்கூடிய காயங்களையும் பட்டா வந்து கடுமையாக வந்து எரியும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியெல்லாம் ரொம்ப ஆழமே கிடையாதாங்க.
ஆனால் அடியில் வந்து கூர்மையான உப்பு பாறைகள் நிறைஞ்சி இருக்கு. அதனால் வந்து டைஃப் அடித்தாலோ தவறி விழுந்தாலோ பெரிய ஆபத்து. மற்றது நீங்கள் உள்ள குதித்த உடனே வந்து கல்லா மாற மாட்டீங்க. ஆனால் ஒருவேளை நீங்கள் உள்ள மூழ்கி இறந்து உங்கள் உடல் வந்து தண்ணீருக்குள்ளேயே இறந்துட்டா அந்த எகிப்திய மம்மி மாதிரி உங்கள் உடல் வந்து பதப்படுத்தப்பட்டு காலப்போக்கில் தான் கெட்டு போகும். பல நூறு வருஷத்துக்கு அப்புறம் கண்டுபிடிச்சா கூட உங்கள் முடியும் உள்ளுறுப்புக்கெல்லாம் அப்படியே வந்து இருக்கலாம்னு சொல்கிறாங்க. சமீபத்தில் ஒரு ஹெலிகாப்டரில் வந்து இந்த ஏரியில் விழுந்த விபத்துக்குள்ளானப்போ அதில் இருந்தவங்களை வந்து கஷ்டப்பட்டு காப்பாற்றி இருக்காங்க. அதனால் தான் உடனடியாக உதவி கிடைச்சா வந்து உயிர் பிழைக்க வாய்ப்பு இருக்கிறதா. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேங்க. இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.